ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் சேப்பக்கிழங்கு மொச்சக்கொட்டை கிரேவி செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நான் செஞ்ச மெத்தட் படி செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். சேப்பக்கிழங்குல இருக்கிற வலுவழுப்பு இல்லாமல், சில சமயம் நாக்கு அரிக்கும், அந்த அரிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் எப்படி செஞ்சுருக்கிறேன் அந்த மெத்தடை பாருங்கள். ஸோ சேப்பக்கிழங்கு விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்கள் சாதத்தோடையோ இல்லை சப்பாத்தி, தோசை, இட்லியோட கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே போல் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அன்பு கமெண்ட் பண்ணுங்கள். சேப்பங்கிழங்கும் மொச்சையை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம மொச்சையை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மொச்சை ஊறட்டும். சேப்பங்கிழங்க தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்ச மொச்சையை வேக வச்சுக்கலாம். இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த சேப்பக்கிழங்கு போட போகிறோம். சேப்பக்கிழங்கை நல்லா தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிங்க. நீல வாக்கில் இல்லை ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண ஃபஸ்ட்டு நீங்கள் தோல் நீக்கின பிறகு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ண பிறகு ஒரு ரெண்டு தடவை அலசிக்கணும். இப்போ இந்த சேப்பக்கிழங்க நம்ம இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். உப்பும் மஞ்சளும் போட்டு இந்த சேனக்கிழங்கு சாரி சேப்பக்கிழங்க ஃப்ரை பண்ணோன்னா இதில் இருக்கிற வளவழுப்பு இருக்குங்களா, சேப்பக்கிழங்குனாலே கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், சாப்பிட்டாலும் நாக்கில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. அதே சமயத்தில் நாக்கில் கொஞ்சம் அரிப்பு வரும். இதை சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து கொஞ்சம் நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிப்பும் நமக்கு தெரியாது. அந் இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. இது எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஃப்ரை ஆகணும். ஏன் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடணும். இந்த மாதிரி உடைச்சா இந்த அளவுக்கு உடையணும். ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இதை இப்படியே ஃப்ரை பண்ணி வேக வச்சுக்கணும். இப்போ சேப்பக்கிழங்கு வறுத்த சட்டிலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி பொடியாக வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. இதோட நாலு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். இதோட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே கொஞ்சம் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்த பிறகு மறுபடியும் வதக்கிக்கணும். தக்காளி சேர்த்த பிறகு வதக்கணும். இப்போ இதில் ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துட்டு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்டிப் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கால் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி. இந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. மசாலா தீஞ்சிராம அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சுக்கிங்க. அடுப்பு சிம்ல இருக்கிறதுனால அடி பிடிக்காம மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணியை விடுங்க. இப்போ வறுத்த சேப்பக்கிழங்க இதில் போட்டுடலாம். இதோட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதோட இந்த வேக வச்ச மொச்சையை போட்டுக்கலாம். போய் தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க. போய் இதுக்கு உப்பு பார்த்து உப்பு போட்டுக்குங்க. போய் இந்த கிரேவியை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான சேப்பக்கிழங்கு மொச்சக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கறி குழம்பே மிஞ்சிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சாதத்தோட இதே போல் சப்பாத்தி தோசையோட கூட சாப்பிட்லாம். நல்லா சூப்பரான இந்த கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தோம் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.